அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புதுவிதமான ஒரு டிஃபன் பார்க்கலாம். காலை மாலை இடைப்பலகாரமாகவும் எடுத்துக்கலாம். கால் கப் அளவு பாசிப்பருப்பு, மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து கொலையை வேக வச்சு எடுத்துக்கணும். 10-15 சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரிசி மாவு அரை கப், கேழ்வரகு மாவு அரை கப். வெறும் கேழ்வரகு மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டையும் பாதி பாதி அளவு சேர்த்துக்கிறேன். மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தனித்தனியாகவும் வறுத்து எடுத்துக்கலாம், சேர்த்தும் வறுத்து எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வரை வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கையில் சுடும். அந்த பதத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடாயை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கடுகு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தூள் பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள். வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துறேன். இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி ஒரு 1/4 கப் அளவு வரும். இப்போ ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பருப்பு மாவுக்கெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்துட்டு கொதிக்க விடலாம். லேசாக கொதிக்க ஆரம்பிக்கல மாவை சேர்த்து கலரலாம். தண்ணியில் சேர்த்துக்கிட்டே கிளற முடியலைன்னா பாத்திரத்தை அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுட்டு கிளறி எடுத்துக்கலாம். உடனே கெட்டியாயிரும். உடனே கெட்டியாக வந்துடும் இந்த மாதிரி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். வடித்த சோறு இருந்ததுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடித்த சோற்றுல உருட்டி எடுத்துக்கலாம். பழைய சோறாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். இப்போ உருட்டின உருண்டையெல்லாம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேழ்வரகு பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுவையாக இருக்கும். கோசுமல்லி தேங்காய் சட்னி, மல்லி சட்னி கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். ஆட்டுக்கால் சூப் இல்லைன்னா கோழி சூப் கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.